நான் இந்த கருத்தை தொடர்ந்து 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம்தான் ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் இந்த கருத்தை கேட்டு 16 வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் சோசியல் மீடியா பேன் பண்ணிட்டாங்க. தன்னுடைய மகனை பொறுப்பெடுத்து பார்த்து வாழ்க்கையை பற்றி சொல்லி வாழ்க்கையினுடைய உயர்ந்த சத்தியங்களான ராமாயண மகாபாரத புராண கதைகள் இதெல்லாம் சொல்லி வளர்க்க முடியாத பேரண்ட்ஸ் வீடியோ கேம் கொடுத்து விட்டு நீங்க ஃப்ரீயா இருக்கிறது. அது பாவம், அதுக்கு அடிமையாயிட்டு அந்த வீடியோ கேமுக்கு அடிமையாயிட்டு இந்த டெம்பரவரி த்ரில்ஸை சேஸ் பண்றதுக்கு பாருங்க, அது மாதிரி கொடுமையான சிறை. இந்த தொடர்ந்து டூம் ஸ்க்ரோலிங் பண்ணிட்டு இருக்கிறது, தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறது. உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த பழக்கம் வராமல் பாதுகாத்திடுங்கள். நான் இந்த கருத்தை தொடர்ந்து 10 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம்தான் ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் இந்த கருத்தை கேட்டு 16 வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் சோசியல் மீடியா பேன் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹா பரவாயில்லையே, நான் சொன்னதெல்லாம் செஞ்சாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா நிச்சயமா இந்த சத்தியம் உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதுவே எனக்கு பெரிய வெற்றி.